ஜெயா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Guruvae Saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற mahaan அற்புதமான mahaan அக்கா சுவாமிகள்னு பேரு. பாண்டிச்சேரியில முத்தியால்பேட்டையில குதிரைக்குளம் பகுதியில இந்த மகானுடைய சமாதி காணப்படுகிறது. எந்த ஒரு பெண்ணையும் அக்காங்கிற ஸ்தானத்துல வச்சு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை அவருக்கு கிடைச்ச காரணத்தினால இவருடைய பேர் அக்கா சுவாமிகள்னு பேரு. இது அவருக்கு மட்டுமல்ல, நமக்கும் அந்த பாடத்தை உணர்த்தி இருக்கிறார். எந்த ஒரு பெண்ணை பார்த்தாலும் சகோதரியா நினைக்கணுங்கிறத நமக்கு மறைமுகமாக உணர்த்தி இருக்கிறார். இந்த mahaan இலங்கைக்கு யாழ்ப்பாணம் போயிருக்கார். அங்க இருக்கிற ஒரு செல்வந்தர் இந்த சுவாமிகளை பிடிக்காம இவரை ஏதானும் ஒரு வகையில அவமானப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சு, நான் உங்களுக்கு அபிஷேகம் பண்ணலாமான்னு கேட்டு எந்த அபிஷேகத்தை பண்றார்? அன்னாபிஷேகம். கொதிக்க கொதிக்க சாப்பாடை போட்டு அவர் மூடியாச்சு. சுவாமிகள் உடம்பு தெரியல. இவர் நினைக்கிறார் செல்வந்தர், இன்னும் கொஞ்ச நேரத்துல சுவாமிகள் இறந்து விடுவார் அப்படின்னு நினைக்கிறார். ஆர்வத்தோடு என்ன பண்றார்? சாதம் மூடி பல மணி நேரங்கள் ஆயாச்சு. மெல்ல அந்த சாதத்தை விளக்கிறார். சுவாமிகள் எழுந்து சாதாரணமா நடக்க ஆரம்பிக்கிறார். அவருடைய உடம்புல எந்த விதமான காயம், தீக்காயங்கள், அதாவது சூட்டுக்கு உண்டான தடயங்கள் எதுவுமே தெரியல. சுவாமிகள் எழுந்து சாதாரணமா நடக்கிறார். இவரை பார்க்கிறார், செல்வந்தரை ஒரு பார்வை பார்க்கிறார். அடுத்த கணம் அந்த செல்வந்தருக்கு பார்வை போய்விட்டது. கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம எப்பவும் நல்லதுதான் நினைக்கணும். ஒரு விரோதியை கூட அவனுக்கு இப்படி நடக்கணும், அவன் கெட்டு போகணும், அவனுடைய வாழ்க்கை அழிஞ்சு போகணும் நாம நினைக்கக்கூடாது. அப்படி நினைச்சாதான் நாம நல்லா இருக்க முடியும். ஒரு சன்னியாசிக்கு எப்பேற்பட்ட அவப்பெயரை ஏற்படுத்தி இருக்கார். அவர் சும்மா சுவாமிகள் பார்த்துட்டு போற அவருடைய பார்வை போயிடுச்சு. கதறுகிறார் செல்வந்தர். ஏன் தனது கண்கள்ல இருந்த பார்வை போச்சுன்னு அவருக்கு காரணம் புரிகிறது. சுவாமிகளை அவமானப்படுத்தினோம், கொதிக்கிற சாப்பாட்டை கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணினோம், அதனால நமக்கு பார்வை போச்சுன்னு தெரிஞ்சு சுவாமிகள் காலில் தட்டு தடுமாறி போய் விழுந்து நமஸ்காரம் பண்றார். என்னை மன்னிச்சுடுங்கோங்கிற. ஒரு மகானது இயல்பு என்ன? மற்றவர்களை மன்னித்து அருள்வது. இவர் அவரை பார்த்ததே உன்னுடைய பார்வை பறிபோகணுங்கிறதுக்காக பார்க்கல. பரவாயில்லப்பா, உன்னோட ஆசை பூர்த்தியாச்சு இல்லையா, என் மேல கொதிக்கிற சாத்தை கொட்டணும்னு நினைச்ச கொட்டிட்ட இல்லையா, அப்படிதான் நினைச்சு பார்த்தார். ஆனா அவருக்கு பார்வை போயிடுச்சு.
சுவாமிகள் நினைக்கல, விழுந்து கதறுகிறார். சுவாமிகளே, நான் தெரியாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கோ, எனக்கு பார்வை கொடுங்கோன்னு சொல்றார். சுவாமிகள் சொல்றார், அப்பா உனக்கு பார்வை வரணும்ப்பா, நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்ப்பா அப்படின்னு சுவாமிகள் சொல்றார். சுவாமிகள் வாக்கு எல்லா காலத்திலும் பலிக்கும். ஆனா இங்க பலிக்கல. அவர் பண்ண தப்பு கொஞ்சம் நஞ்சமா? கொதிக்கிற சாப்பாட்டை கொண்டு வந்து கொட்டணும்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய பாவம். சுவாமிகள் நடக்க ஆரம்பிக்கிறார். அங்கிருந்து புறப்பட்டு புதுச்சேரிக்கு வர்றார், பாண்டிச்சேரி வர்றார். இந்த செல்வந்தர் என்ன பண்றார், தனக்கு ஒரு உதவியாளரை வச்சுட்டு அவரோட துணையோட பாண்டிச்சேரிக்கு வர்றார். ஏன்னா நமக்கு போன பார்வை இவற்றேந்து தான் கிடைக்கணும், இவர் தான் அந்த அனுகிரகத்தை கொடுக்கணும்னு இவர் கூடவே வந்துட்டார், பாண்டிச்சேரிக்கு வந்துட்டார். சுவாமிகள் கூடவே இருக்கார். தினமும் சுவாமிகளுக்கு நமஸ்காரம் பண்ணுவார். ஓரமா உட்கார்ந்து தன்னோட மனக்கண்ணால சுவாமிகளை தரிசனம் பண்ணுவார். ஒரு நாளைக்கு சுவாமிகள் உட்கார்ந்திருக்கார். கொஞ்சம் தள்ளி அந்த செல்வந்தர் உட்கார்ந்திருக்கார், யாழ்ப்பாணத்து செல்வந்தர். அப்ப சுவாமிகள் சொல்றாராம், அதோ பார் முருகப்பெருமான் நிற்கிறான் அப்படிங்கிறாராம். யாரு முருகப்பெருமான்? கந்த கடவுள். அதோ பார் முருகப்பெருமான் நிற்கிறான், நீ பாரு அப்படின்னு அந்த செல்வந்தர் பேரை சொல்லி சொல்றாரு. இந்த செல்வந்தர் சொல்றார், எனக்கு கண்ணு இருந்தா நான் எப்படி சாமி பார்க்காம இருப்பேன்? அந்த முருகப்பெருமானை நான் பார்க்க மாட்டேனா? எனக்கு பார்வை இல்லையே சாமி அப்படிங்கிறாராம். அப்ப சொல்றாராம் சுவாமிகள், நன்றாக உற்றுப்பார், அந்த இடத்த பார், உனக்கு நேர பார், நன்னா உத்துப்பார், முருகப்பெருமான் இருப்பான் அப்படின்னு சொல்றாராம். அந்த இடத்த பார்க்கிறாராம். அடுத்த கணம் அவருக்கு பார்வை வந்து விடுகிறது. அவருக்கு பார்வை வந்தாச்சு. ஒரு mahaan எப்படின்னா, எந்த ஒரு காலத்திலும் நமக்கு எந்த விதமான சங்கடங்கள், தண்டனைகள், அவமானங்கள் எதையும் கொடுக்க மாட்டார்கள். நாம வேணா நினைப்போம், மனுஷனாகிய நம்ம வேணா நாம நிறைய நினைப்போம், அவங்க என்னைக்குமே நமக்கு தண்டனை கொடுக்கவே மாட்டாங்க. இவர் மேல அன்னத்தை கொட்டினவர் சுவாமிகள் தன் கூடவே வரவழைச்சு தன் கூடவே உட்காத்தி வச்சு அவருக்கு பார்வையும் கொடுத்துட்டார். பார்வையும் வந்தாச்சு. சுவாமிகளை பல பேர் கூப்பிடுவாங்க, சுவாமிகளே எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரணும், எங்கள் வீட்டில் இன்னைக்கு விருந்துக்கு வரணும் அப்படிம்பாங்க. அப்போ உங்கள்கிட்ட சுவாமிகள் 1 ரூபா காசு வாங்குவாராம். யாராக இருந்தாலும் 1 ரூபா கொடுங்க, நான் உங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரணுமா, 1 ரூபா கொடுங்க அப்படிம்பாராம். அந்த 1 ரூபாயை பல பேரிடமிருந்து வாங்குவாராம், வாங்கி சேகரித்து வைப்பாராம். அந்த 1 ரூபாய் என்ன தெரியுமா பண்ணுவாராம்? 1 ரூபாய் வச்சு என்ன பண்ணுவார் சுவாமிகள்? இதன் தொடர்ச்சியை நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.